Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு நம்ம கவுண்டர் டாப் மேக் ஓவர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் ஒன், அதாவது சிங்க்குக்கு இந்த சைடு மட்டும் மேக் ஓவர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஈரத்தை எல்லாத்தையும் வந்து தொடச்சி விட்டுக்கலாம். இந்த இடத்துல ரொம்ப உப்பு தண்ணி கரை இருக்குது, வெள்ளை வெள்ளையாக தெரியுது. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உப்புத்தாள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விட்டாலே போதும், இந்த உப்பு தண்ணி கரை எல்லாமே வந்துட்டு பவுடர் மாதிரி இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. இதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம வீட்டில் படிஞ்சிருக்கிற உப்பு தண்ணி கரை தான். ஃபுல்லாகவே வந்துட்டு தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கழுவி விட்டுறலாம். வாஷ் பண்ணி விட்டால் தான் எங்கெங்கே மீதம் வந்துட்டு உப்பு தண்ணி கரை நம்ம பேலன்ஸ் விட்டுருக்கோம்னு தெரியும். பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பத்து ரூபா டோமெக்ஸ் பவுடர் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு டாய்லெட் கிளீனர் தான். இதை வந்துட்டு யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது சிங்கில் கண்டிப்பாக வந்துட்டு பாத்திரம் கிடக்கக்கூடாது. ஏன்னா வந்துட்டு டா இந்த மாதிரி டாய்லெட் கிளீனர்ஸில் வந்துட்டு அதிகமாக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம பாத்திரத்தில் படவே கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு சிங்கில் உள்ள பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒர்க்கை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கவுண்டர் டாப் வந்து எனக்கு க சிங்க்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். இதை வந்துட்டு ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு இந்த மாதிரி லைட்டாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுக்கலாம். இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி கழுவிக்கிறேன். இப்போ கழுவி முடித்ததுக்கப்புறமா பாருங்கள், அந்த உப்பு தண்ணி கரை இருந்த இடமே தெரியலை. பட் இந்த ஒரு இடத்துல மட்டும் அரிசி டப்பு வச்சுருந்தனால ரவுண்டாக வந்துட்டு இந்த மாதிரி உப்பு தண்ணி கரை தெரியுது. இருந்தாலும் இன்னும் இது படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு வா வால்பேப்பர் ஸ்டிக் பண்ணுறேன். இந்த வால்பேப்பர் வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் meeshoவில் வந்துட்டு மூணு வால்பேப்பர் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ அதில் மீதம் உள்ளது தான் இது. இன்னுமே என்கிட்ட நிறையா இருக்குது. இதை வச்சே தான் என் கிச்சன் ஃபுல்லாக மேக் ஓவர் பண்ண போகிறேன். கார்னரில் வந்துட்டு நல்லா ஒட்டிட்டு இந்த மாதிரி அடியில் அந்த பேப்பரை இழுத்துக்கிட்டே தடவிக்கிட்டே வரணும். இது ஒரு ஆளாக ஒட்டுறது ரொம்ப கஷ்டம், சுருக்கு விழுந்துடும். ஸோ நானே என் நாத்தனா மகனை வந்துட்டு ஹெல்ப்பு கூப்பிட்டுக்கிட்டேன். எங்கள் கெவின் தான் வந்துட்டு முக்கால்வாசி எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் பண்ணுவான். ஸோ அவனை வச்சு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த வால்பேப்பரும் வந்துட்டு ஒட்ட போகிறேன். கரெக்டாக ஒட்டுற டயத்துக்கு வந்துட்டேன். அடியில் நான் அந்த சைடு இழுத்துக்கிட்டே வர வர அவன் தேய்ச்சிக்கிட்டே வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக ஒட்டிட்டோம். அவ்வளோவா சுருக்கே இல்லைங்க, ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் ஒட்டின வரைக்கும் சுருக்கு இருக்கும். அதுக்கடுத்து அவன் ஒட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே அடியில் நான் இழுக்க இழுக்க அவன் தேய்ச்சிட்டே வந்தான். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ஒட்டியாச்சு. நம்ம கவுண்டர் டாப்பா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒயிட் கலர் மார்பிள் ஃபினிஷ். இந்த வால்பேப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து வாங்கினேன். அதே மாதிரியே வந்துட்டு வந்துருந்துச்சு. இதை யூஸ் பண்ணி நான் டேபிள் மேக் ஓவர் போட்டிருக்கேன். என்னோடய கிச்சன் ஷெல்ஃபுக்கும் இதை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலாம் வந்துட்டு செப்பரேட்டாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தோட லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை யூஸ் பண்ணி மீதம் இருக்குது, அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பே மேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பிளான். இது வந்து பார்ட் ஒன்னுன்னு போட்டிருக்கேன். அதாவது சிங்க்குக்கு லெஃப்ட் சைடில், இனி சிங்க்குக்கு ரைட் சைடில் கேஸ் ஸ்டவ் இருக்க சைட்லலாம் வந்துட்டு இனிமேல் நான் மேக் ஓவர் பண்ணுறேன். அதை வந்துட்டு செப்பரேட் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருந்தால் போர் அடிக்கும், அதனால தான். இப்போ வந்துட்டு நாங்கள் ஒட்டி முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது.
இப்போ இந்த கவுண்டர் டாப்பில் வந்துட்டு நான் எனக்கு தேவையான பொருளெல்லாம் வச்சுக்கிறேன். இதில் வந்துட்டு ஒரு த்ரீ டயர் ரேக் வச்சுருக்கேன். இதில் கீழே வந்துட்டு குட்டி குட்டி பிளேட்ஸு, நம்ம ரேராக எடுக்கக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா என்னோடய காப்பர் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து ஒரு மணி பிளான்ட் வந்துட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த சைடில் கேப் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு பிளேட் ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். இதை வந்துட்டு நான் கொஞ்சம் ஒட்டிட்டு மறுநாள் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். தண்ணி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி உறிஞ்சு வருது. ஸோ அந்த கார்னரில் இது வந்துட்டு வாட்டர் ப்ரூஃபுன்றதை நம்பி நான் வந்து ஒட்டிட்டேன். இந்த இடத்துல வந்துட்டு என்னோடய பிளான்ட்டை தூக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா அங்கே மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் இருக்குது, மற்ற இடத்துல இல்லை. வாட்டர் ப்ரூஃபுங்கிறத என்ன மாதிரி யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாட்டர் ப்ரூஃப்னு சொல்கிறது வந்துட்டு அதோட சர்ஃபேஸில் மட்டும்தான், கார்னரில் கிடையாது. கார்னரில் தண்ணி பட்டால் அப்படியே உறிஞ்சு வந்துடும். சர்ஃபேஸில் தண்ணி பட்டால் வந்துட்டு கொஞ்சம் உறிஞ்சாமல் அப்படியே வந்துட்டு இருக்கு. ஏன்னா பிளாஸ்டிக் மாதிரி லுக் இருக்கு இல்லையா. அவ்வளோதாங்க. இந்த மேக் ஓவர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.